நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அடை தோசை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். இந்த டம்ளர் அளவு ஒரு டம்ளர் அரிசி புழுங்கரிசி போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் பச்சரிசி போட்டிருக்கேன். 50 துவரம்பருப்பு போட்டுக்கலாம். 50 பச்சை பருப்பு, 50 உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம், அரை ஸ்பூன். 50 கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். 50 உளுந்து போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நைட்டு காலைல டிஃபனுக்காக தட்டு போட்டு அப்படியே மூடி எடுத்து வச்சிடலாம். கழுவி இப்போ சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 4 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். அரை மூடி தேங்காய் போட்டுக்கலாம். கட் பண்ணி அரிசியில் போட்டால் மசிஞ்சிடும். தேவையான உப்பு போட்டாச்சு. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மாவு அரைச்சி பவுலில் ஊற்றியாச்சு. தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. கடாய் போட்டிருக்கேன். நெய் ஊற்றிருக்கேன் ஒரு 4 ஸ்பூன். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். கடலைப்பருப்பு 2 ஸ்பூன். மிளகு ஜீரகம் போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன். காஞ்ச மிளகாய் கொஞ்சம் போட்டிருக்கேன், 2 மிளகாய். முந்திரி போட்டிருக்கேன், உடச்சி போட்டுக்கலாம் முந்திரியை. கடலைப்பருப்பு 2 ஸ்பூன். இப்போ நல்லா செவுக்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ செவந்துருச்சு, மாவில் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம் மாவை. கொஞ்சம் பெருங்காயம் போட்டு கலந்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் போட்டாச்சு. தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. மாவு எடுத்து ஊற்றிக்கிறேன். நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது தேங்காய் சட்னிலாம் அவியல் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் நெய் போட்டு தாளிச்சதுனால பிள்ளைங்களுக்கு அப்படியே கொடுத்துட போகிறேன். பிள்ளைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். செவந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். கொர கொரன்னு தான் அரைக்கணும், நைஸாக இருக்கக்கூடாது மாவு. இப்போ செவந்துருச்சு, பிளேட்டில் மாற்றிக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.